தமிழகத்தில் கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சையில் முன்னணி மருத்துவமனையாக திகழும் வாசன் கண் மருத்துவமனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மருத்துவ சேவை துவக்கம். கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சையில் கோவை மக்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது வாசன் கண் மருத்துவமனை. கோவை ஆர்எஸ்புரம் பகுதி வாசன் கண் மருத்துவமனையில் சீனியர் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் அனுஷா வெங்கட்ராமன் கூறுகையில், வாசன் கண் மருத்துவமனை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கோவை மாவட்டம் முழுவதும் எங்களது கிளைகள் மற்றும் சிறப்பு கண் பரிசோதனை முகாம் மூலம் அனுமதிக்கப்படும் ஏழை எளிய மக்களுக்கு கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சைக்கு சிறப்பானதொரு சலுகைகள் வழங்கி வந்தோம். தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சை சேவையை துவங்கியுள்ளோம். எனவே திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் கண் பார்வை இழப்பை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டு பயன்பெறுமாறு இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். கண் விழித்திரை நோய், கண்ணில் கூம்பு வடிவ கருவிழி, குழந்தைகளுக்கான கண்புரை அறுவை சிகிச்சை மற்றும் கண் நீர் அழுத்த நோய் உள்ளிட்ட நோய்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. மேலும் கோவை, சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள எங்களது கிளைகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான திட்டத்தின் கீழ் இந்த சேவையை வழங்கி வருகிறோம். மேலும் எங்களது அனைத்து கிளைகளிலும் பொதுமக்களின் வசதிக்காக பிரத்யேகமாக அரசு தொடர்பு அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நீரிழிவு நோயால் ஏற்படும் கண் பாதிப்புகளை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து ஏழை எளிய மக்கள் இத்திட்டத்தின் கீழ் சிகிச்சை மேற்கொண்டு பயனடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கை கருத்தில் கொண்டு தற்போது அனைத்து வாசன் கண் மருத்துவமனைகளிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டம் சேவை துவங்கியுள்ளதாக தெரிவித்தார். இதனுடன் மருத்துவர் ஜெகஜனனி உடனிருந்தார்.
வணக்கம், என் பேர் டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன். நான் இங்கே வாசன் ஐ கேர் ஆர்எஸ்புரம் பிரான்ச்சில் சீனியர் கேட்ராக்ட் அண்ட் ரெட்டினா சர்ஜனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு எதுக்காக இந்த ப்ரெஸ் மீட் கன்வீன் பண்ணியிருக்கோம்னா, வாசன் ஐ கேர் கோயம்புத்தூரில் அந்த சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம் காப்பீடு திட்டம் அது நம்ம இப்போ இங்கே அங்கீகரப்பட்டுள்ளது. அப்போ எல்லா வசதிகளும் ஃப்ரீயாக அந்த நரம்புக்காக ந- நரம்பு சம்பந்திச்சு எல்லா ப்ராப்ளத்துக்கும் லேசர் ட்ரீட்மெண்ட், இன்ஜெக்ஷன், சர்ஜரி எல்லாமே இப்போ அந்த கார்டு வச்சு நம்ம இலவசமாக நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு கொடுக்க முடியுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நம்ம இப்போ இந்த ப்ரெஸ் மீட் நம்ம கன்வீன் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ காப்பீடு திட்டத்தின் மூலமாக எவ்வளோ அமௌண்ட்டுங்க மேடம் அந்த?
அவங்க பேஷண்ட்ஸ்க்கு அந்த சர்ஜரி எல்லாமே ஃப்ரீயாக தான் வரும். அவங்க எதுவுமே பே தே பண்ண தேவையில்லை. அது
பேசிக்காக இந்தந்த சர்ஜரி
கண்டிப்பா. ஸோ அந்த காப்பீடு திட்டத்தில் வர சர்ஜரிஸ் எல்லாமே நம்ம மெயினாக இருக்கிறது அந்த நரம்பு சம்பந்திச்சு எல்லாமே அதில் வரும். ஸோ சுகர்னால, சக்கரை நோயினால நரம்புல வியாதி வரலாம். அது என்ன வியாதின்னு கேட்டிங்கன்னா, கண்ணுக்குள்ள ரத்த கசிவு, இல்லைன்னா கண்ணுக்குள்ள நீர், அந்த மாதிரி வந்து கண் பார்வை கம்மியாகலாம். ஸோ அந்த மாதிரி உள்ள ப்ராப்ளத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம லேசர் பண்ணுவோம், இல்லைனா இன்ஜெக்ஷன் கொடுப்போம், இல்லைனா சர்ஜரி பண்ணுவோம். ஸோ இந்த லேசர் லேசர் ஆனாலும் சரி, இன்ஜெக்ஷன் ஆனாலும் சரி, சர்ஜரி ஆனாலும் சரி, எல்லாமே இந்த காப்பீடு திட்டத்தில் நமக்கு ஃப்ரீயாக பண்ண முடியும், பேஷண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுக்காக இப்போ உள்ள கேம்ப்ஸ் கூடயும் நம்ம பல இடத்துல இப்போ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மெயின்லி இந்த வடவள்ளி, வீரகேரளம், தொண்டாமுத்தூர், வேடப்பட்டி, பிஎன் புதூர், பேரூர், அன்னூர், அந்த மாதிரி நிறைய இடத்துல இப்போ கேம்ப்ஸ் ஸ்பெசிஃபிக்காக இந்த காப்பீடு திட்டம் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்காக உள்ள கேம்ப்ஸ் கூட நம்ம இப்போ வாசன் ஐ கேர்லேருந்து கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ அந்த முகாம்ல எல்லாம் வந்து அந்த காப்பீடு திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேனர்.
ஆமா, ஸோ அந்த முகாம்ல அவங்க இந்த காப்பீடு திட்டம் கார்டெல்லாம் எடுத்துன்னு வந்தானா, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாமே முகாமா இலவசமா நம்ம பண்ணி கொடுக்கலாம். எவ்வளோ பேர் இப்போ வந்திருக்காங்களா? கேம்ப் மூலமா நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுல நம்ம ஒரு அஞ்சாறு பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு கொடுத்தாச்சு, மூணு சர்ஜரி பண்ணி கொடுத்தாச்சு, எல்லாமே இலவசமா தான் இப்போ பண்ணியிருக்கு. அந்த பேஷண்ட் கார்டு மட்டும் கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே, அந்த காப்பீடு திட்டம் கார்டு எல்லாமே கரெக்டாக டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா எல்லாமே ஒரு நாள்லேயே ப்ராசஸ் ஆகிடும். நம்ம பண்ணி அவங்களுக்கு ஃப்ரீயாகவே எல்லாமே பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இன்னும் அந்த கேம்ப்ஸ் போக போக இன்னும் பேஷண்ட்ஸ் வருவாங்க.
மேடம், காப்பீடு திட்டத்தில் காப்பீடு திட்டத்தில் ஐக்கு மட்டும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் மேடம்?
காப்பீடு திட்டத்தில் நம்ம ஐக்கு நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த நரம்புக்காக உள்ள லேசர், இன்ஜெக்ஷன், சர்ஜரி அது எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக வரும். அதுக்கப்புறம் நம்ம கண்ணீர் அழுத்த நோயின்னு சொல்லுவோம், குளோக்கோமா, அதுக்குள்ள சர்ஜரி, அந்த சர்ஜரி கூடயும் நம்ம காப்பீடு திட்டத்தில் பண்ணிக்கலாம். சின்ன பசங்களுக்கு வர பொறை பிடியாட்ரிக் கேட்ராக்ட்னு சொல்லுவோம், அது கூட நம்ம இலவசமாக காப்பீடு திட்டத்தில் பண்ணிக்கலாம்.